திருவனந்தபுரத்திற்கும் கொல்லத்திற்கும் இப்பொழுது பிரச்சாரம் செய்ய போகிற திருவனந்தபுரத்துல மரியாதைக்குரிய குமணன் ராஜசேகர் அவர்கள் அழைத்ததன் பேரில் இன்று முழுவதுமாக பிரச்சாரம் ஆறு மணி வரைக்கும் அங்கு பிரச்சாரம் செய்ய போகிறேன். நிச்சயமாக கேரளாவில் இதுவரை இல்லாத அளவிற்கு தாமரைக்கு ஆதரவு இருக்கிறது. அதனால் தமிழகத்திலும் இந்த கூட்டணி வெற்றி பெறும், கேரளாவிலும் பாஜக அமைத்துள்ள கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் கவலை அளிக்கக்கூடிய இரண்டு இடங்கள் இன்று மனதிற்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது. ஒன்று பொன்னமராவதி, இன்னொன்று Ponparappi. இரண்டுமே மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய சம்பவங்கள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சமூக நல்லிணக்கம், ஜாதி இல்லாத ஒரு சமுதாயம், சாதிய வேற்றுமை இல்லாத சமுதாயம், ஒற்றுமையுடன் வாழக்கூடிய சமுதாயம் வர வேண்டும், வளர வேண்டும் என்று நாமெல்லாம் நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் தேர்தலை அடிப்படையாக வைத்து அங்கே கலவரங்கள் நடைபெற்று வருவது நமக்கு மிகுந்த வேதனையாக இருக்கிறது. ஒரு சமூகத்தை இன்னொரு சமூகம் விமர்சிக்கும் பொழுது தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் நம்மை கவலை அடைய செய்கிறது, கலவரமும் மூழ்கிறது. ஆக இவையெல்லாம் தடுக்கப்பட வேண்டும், சமூக நல்லிணக்கமும் அங்கே பேணப்பட வேண்டும் என்பது நமது குறிக்கோளாக இருக்கிறது. இந்த சாதி கலவரங்களை தூண்டுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும். ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டு அங்கே பொதுமக்கள் பாதிப்படையும் பொழுது நம்மால் அதை பொறுத்து கொள்ள முடியாது என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொன்பரப்பிக்கு ஒரு குழு அமைத்து அங்கே நடந்த சம்பவங்களை தெரிந்து அதை பற்றி அறிக்கை தாக்கல் செய்ய சொல்லியிருக்கிறேன். அதை பொறுத்து முடிவுகள் எடுக்கப்படும். ஆனால் உடனே அரசாங்கம் தலையிட்டு பொதுமக்கள் எந்த விதத்திலும் பாதிப்படையக்கூடாது என்பதும், இன்னைக்கு காலையில மறுபடியும் நெல்லிக்குப்பத்துல பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டிருப்பது மறுபடியும் நமக்கு கவலை அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதனால் அமைதி காக்க வேண்டும். அனைவரும் அனைவரும் சமுதாயத்தோடு சமாதானத்தோடு செல்ல வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கிறது. தவறு. அதாவது எந்த அதிகாரியாக இருந்தாலும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள், வேட்பாளர்கள், முகவர்கள், அதிகாரிகள் எல்லாரும் முன்னிலையிலும் சரிபார்க்கப்பட்டு அறைகளில் அடைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்ட பின்பு யாருக்குமே அங்கே செல்வதற்கு அதிகாரமும் கிடையாது, அனுமதியும் கிடையாது.
ஏன் அவர் அங்கே சென்றார் என்றால் அதற்கு உள்நோக்கம் இருப்பதாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அவர் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி என்பதால் சில கோப்புகளை எடுக்க அவர் போயிருக்கலாம். ஆனால் அது எப்படி இருந்தாலும் முழுமையான அனுமதி பெறப்பட்டு அத்தனை முகவர்கள், அத்தனை வாக்காளர், அத்தனை வேட்பாளர்கள் அவர்களோட அனுமதி பெற்று இதுதான் இந்த பிரச்சனை என்று சொல்லி இருக்கலாம். அதனால நேற்று மதுரையில் நடந்தது மிகப்பெரிய தவறு. இது ஜனநாயக முறைப்படி நடக்கும் தேர்தல்களில் மக்களுக்கு நம்பிக்கையின்மையை ஏற்படுத்துவதில்லை. எங்கேயும் தவறு நடப்ப வாய்ப்பே இல்லை. உடனே எல்லா எதிர்கட்சிகள் ஏதோ இது ஆளும் கட்சி வேண்டுமென்றே யாரையோ அனுப்பி சில தவறுகள் நடக்க வைப்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். என்னை பொறுத்த மட்டில் அப்படி இருக்க வாய்ப்பில்லை. ஆனாலும் அங்கே நடந்தது தவறுதான். அந்த பெண் அதிகாரி ஒருவேளை அவர்களுக்கு நகலோ ஏதோ எடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு விருப்பமோ இல்லை என்றால் விடுபட்டிருந்தால் அவர் அத்தனை வேட்பாளர்களிடமும் ஆட்சியரிடமும் அனுமதி பெற்று அதன் உண்மை நிலவரத்தை சொல்லி தான் செய்திருக்க வேண்டும் என்பது அது தவறு. இத்தகைய தவறுகள் நடக்கும் பொழுது ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்துவது ஏற்படுத்திவிடும். அதுவும் சரியானது அல்ல என்பது எனது கருத்து.
மேடம், எதிர்கட்சி சார்பா அனைத்து கட்சிகளும் வந்தப்ப ஆளுங்கட்சி சார்பா யாருமே அங்க வரலையா? அதுக்கு காரணம் மதுரையில நேற்று நடந்த எதிர்கட்சியில இருந்து கட்சிகள் எல்லா வேட்பாளரும் வந்தப்ப ஆளுங்கட்சியில
யாரு இல்ல, அதான் எதிர்கட்சிகளுக்கு அதாவது இவர்கள் தான் வரணும்னு இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுல வந்து உள்நோக்கம் இல்லாமல் இருந்திருக்கலாம். எதிர்கட்சிகள் அதை தவறு என்று நினைத்திருக்கலாம். ஏன்னா அவர் எதிர்கட்சி வேட்பாளரே சொல்றாரு, மிஷின்லாம் பத்திரமா தான் இருக்கு, மிஷின் இருக்கிற அறையில அவங்க நுழையல, அவர்கள் கோப்புகள் இருந்த அறையில தான் அவங்க நுழைந்திருக்கிறார்கள் என்று. ஆக எதிர்கட்சிகள் ஒரு பதற்றம் ஏற்பட்டு இருக்கலாம், அதனால அவர்கள் வந்திருக்கலாமே தவிர அதில் தவறு நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனாலும் அந்த அதிகாரி அந்த நேரம் சென்றிருப்பது எல்லாரும் மேற்பார்வையிட்டு சீலிடப்பட்ட ஒரு இடத்திற்கு யார் செல்வது தவறுதான் என்பது எனது கருத்து. இல்ல, இது தவறாக குற்ற இதுதான் தவறுன்ற யாரு குற்றத்திற்கு யாரு கலவரத்திற்கு காரணம் என்று தெரியாமலேயே ஒரு பகுதியினரை குற்றம் சாட்டுவது தவறு. நீங்க வந்து ஆஹ் திருப்பி அடி என்று சொல்லி கொடுத்தால் அவர்கள் திருப்பி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். திருந்தி படி என்று நாங்கெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது திருப்பி அடி என்று சொல்லிக் கொண்டிருப்பவர் யார் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால அப்படிப்பட்ட கலவரத்தை யாராக இருந்தாலும் அது கட்டுப்படுத்த வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டுமே தவிர பொத்தாம் பொதுவாக எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் ஒரு பிரிவினரை குற்றம் சாட்டுவதும் தவறு. எப்படி உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தார், உண்மையிலேயே என்ன நடந்தது என்பதை முழுவதுமாக விவரம் தெரியாமல் இவர்கள் தான் என்று குற்றம் சாட்டுவதும் மிக தவறு. இதுவே தலைவர்களுக்கும் ஒரு பொறுப்புணர்வு இருக்க வேண்டும். நானே ஒரு கட்சி தலைவராக இருந்தாலும் அங்கு எந்த விதத்திலும் யாரும் தூண்டப்பட்டு விடக்கூடாது, யாரும் அடிப்படை ஆதாரம் இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டு விடக்கூடாது, யாரும் தவறாக தவறு இழைக்காதவர்கள் தவறு இழைத்தவர்கள் என்று சுட்டிக்காட்டப்பட்டு விடக்கூடாது, தவறு இழைத்தவர்கள் தப்பித்து விடக்கூடாது. இதுதான் ஒரு தலைவரின் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர அரசியல் ஆதாயத்திற்காக எதிரணியை குற்றம் சாட்டுவதும் தவறு என்பது எனது கருத்து. இதுல நடுநிலையோடு விசாரணை நடைபெற வேண்டும். குற்றம் யார் இழைத்தாலும் அவர்கள் உண்மையிலேயே விசாரிக்கப்பட வேண்டும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது.
மேம், இன்னைக்கு உலகம் முழுவதும் தேசிய தினம் கொண்டாடுறோம்.
இந்த இலங்கையில ஐந்து இடங்கள்ல தேவாலயங்கள்ல குண்டு வைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து பல மில்லியன்.
இல்லை, இது ஒரு துரதிருஷ்டவசமானது. ஏனென்றால் அனைத்து மதமும் மதிக்கப்பட வேண்டும். அது இலங்கையில் உள்ள பிரச்சனை. இலங்கை இன்னும் அமைதிக்கு திரும்ப வேண்டும். அது நீங்கள் அந்த நாட்டில் உள்ள அந்த அரசியல் சூழ்நிலையை கேட்டு தெரிந்து கொண்டால் நல்லது. எந்த நாடாக இருந்தாலும் கலவரத்தை அனுமதிக்க முடியாது என்பது எனது கருத்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.